அந்த ஜனாசாவுக்காக நாங்க துஆ கேட்க வேண்டும். அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வவஸ்ஸி மத்கலஹு வக்ஸில்ஹு பில் மாஇ வத்தல்ஜி வல் பரத் வனக்கிஹி மினத் துனூபி வல் கதாயா கமா யுனக்க ஸௌபுல் அப்யது மினத் தனஸ். அல்லாஹும்ம அப்தில்ஹு தாரன் கைரன் மின் தாரிஹி வஅஹ்லன் கைரன் மின் அஹ்லிஹி வஸௌஜன் கைரன் மின் ஸௌஜிஹி. இந்த துஆ ரசூலுல்லாஹ் ஒரு ஜனாசாவுக்கு ஓதுறாங்க. பக்கத்தில் உள்ள நபித்தோழர் என்ன ஆசைப்பட்டாரு, இந்த ஜனாசாவாக நான் இருந்திருக்கலாமே என்று ஆசைப்படுற அளவுக்கு விசாலமான அர்த்தம் உள்ள துஆ. எனவே இதை தெரியாம நானும் நீங்களும் இருக்கேலாது. ஏன் ஜனாசான்றது ஒன்றோ என் வாப்பாக்கு தொலை போறேன், உம்மாக்கு தொலை போறேன், நானா தம்பிக்கு தொலை போறேன், என் நண்பனுக்கு தொலை போறேன், ஒரு முஸ்லிமுக்கு தொலை போறேன். இந்த துஆ தெரியலண்டா நானும் நீங்களும் மிகப்பெரிய கை சேதம் தான். இதுல நாங்க பொடுபோக்கு செய்யக்கூடாது. அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வர்ஹமு சொல்லிக்கொண்டால் போதும் மக்களை பழக்கிடக்கூடாது. பாடமாக்குங்க, இதை நடைமுறைப்படுத்துங்க. இதுதான் சுன்னா. இதை செஞ்சிட்டு உங்களுக்கு விரும்பின துஆவை கேளுங்க, பிரச்சனை இல்லை. அல்லாஹும்ம மக்ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா வ ஷாஹிதி வ காயிபினா வ தக்கரினா வ உன்சானா. அல்லாஹும்ம மன் அஹ்யைத்தஹு மின்னா ஃபஅஹ்யிஹி அலல் இஸ்லாம் வ மன் தவஃபைத்தஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான். அல்லாஹும்ம லா தஹ்ரிம்னா அஜ்ரஹு வலா தஃப்தின்னா பஅதஹு. இதுவும் ஜனாசால மூணாவது தக்பீருக்கு பின்னால சொல்ற துஆ. எதெல்லாம் பாவ மன்னிப்பு தேடுறதுக்குண்டு ரசூலா ஜனாசா தொழுகையில சொல்லி தந்தாங்களோ அதை முதன்மைப்படுத்துங்க. அதை விட டைம் இருந்தா உங்களுக்கு விரும்பின பாவ மன்னிப்புக்குரிய துஆவை என்ன செய்யலாம், கேட்டுக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.